லால்குடி சட்டமன்ற தொகுதியில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு வந்த ரூபாய் 4.50 லட்சம் பணத்தினை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட லால்குடி சட்டமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு பண பரிசு பொருட்கள் வழங்குவதை தடுக்கும் பொருட்டு பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் லால்குடி அருகே உள்ள காட்டூர் பகுதியில் கோத்தாறு சர்க்கரை ஆலை அருகே தேர்தல் பறக்கும் படை அலுவலர் அழகுமுகில் தலைமையில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் அன்புச்செல்வன், இரண்டாம் நிலை காவலர் ராஜசேகர் உள்ளிட்ட தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திருச்சி நாமக்கல் பகுதியில் இருந்து லால்குடி அருகே உள்ள காட்டூர் பகுதிக்கு சென்ற லோகநாதன் மகள் கிருத்திகா காரை சோதனை செய்த போது உரிய ஆவணமின்றி ரூபாய் 4,50,810 ரூபாய் பணம் கொண்டு சென்றதை கைப்பற்றினார்கள். மேலும் கைப்பற்றிய பணத்தை லால்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் முருகன், லால்குடி மண்டல துணை வட்டாட்சியர் ரவிக்குமார் மற்றும் வருவாய் ஆய்வாளர் அப்துல் காதர் ஆகியோரிடம் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் அழகுமுகில் ஒப்படைத்தார்.
அவருங்க.
எடுத்துட்டீங்களா? வாங்க வாங்க.
தலைவருக்காக தான் வெயிட்டிங்க.
ரெண்டு மூணு போட்டோ எடுத்துருங்க சார்.
இல்லை, உண்மையுமே நாங்கள் காமனை சொல்லிட்டு
வீடியோ எடுக்க வேண்டியங்க, போட்டோ எடுத்துருங்க.
குமார, நீ போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். போங்க போங்க.
இல்லை குமாரண்ணா, நீ என்ன?
பார்க்குறா.
ஐயோ, ஃபோனாக வந்துட்டு இருக்கு சார். நீங்களே நலம் கருதி தான் கன்சிடர் பண்ணுவீங்க.
அடுத்த டீம் ஜென்ஸுக்கு யாராவது பேசுங்க. அடுத்த டீம்.